அசுர வளர்ச்சியுடன் சரித்திரம் படைத்த பாஜக, தென்னிந்திய கோட்டையில் விழுந்த ஓட்டை. நாடு முழுவதும் மக்களவை தேர்தல் நடந்து முடிந்து கடந்த இரண்டு தினங்களுக்கு முன் தேர்தல் முடிவுகள் வெளியானது. தேர்தல் முடிவில் பாஜக மீண்டும் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க இருக்கிறது. காங்கிரஸ் எதிர்க்கட்சியாக செயல்பட உள்ளது. இந்த தேர்தலில் ஆட்சியில் இருக்கும் ஒருவர் குறைவான வாக்குகளை பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் சாதனையை பிரதமர் மோடி சரித்திரம் படைத்திருக்கிறார். தென் மாநிலங்களில் நீண்ட காலமாக பலவீனமான கட்சியாக இருந்து வரும் பாஜக நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி நாற்பதுக்கும் நாற்பது தொகுதிகளை கைப்பற்றியது. தமிழகத்திற்கு பயணம் மேற்கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்களின் சூறாவளி பிரச்சாரம் மக்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் ஒரு தொகுதியில் கூட வெற்றியை பிடிக்க முடியவில்லை. ஆனால் பாஜக மாநில தலைவர் Annamalai எத்தனை இடத்தில் வெற்றி என்பது முக்கியமில்லை, பாஜக இந்த முறை தமிழகத்தில் இரட்டை இலக்கத்தில் வாக்குகள் பெறும் என கூறியபடி தமிழகத்தில் பாஜக இரட்டை இலக்கத்தில் வாக்குகளை பெற்றுள்ளது. அண்டை மாநிலமான கேரளாவில் காங்கிரசின் கோட்டையாக தொடர்ந்து வந்தாலும் பாஜக தனது கணக்கை தொடங்கி இருக்கிறது. இதுவரை காலூன்ற முடியாத கேரளாவில் திருச்சூர் தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிட்ட நடிகரும் அரசியல்வாதியுமான சுரேஷ் கோபி வெற்றி பெற்றார். அந்த மாநிலத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் காங்கிரஸ் கட்சி மாறி மாறி ஆட்சி செய்து வந்தாலும் இம்முறை மக்கள் பாஜகவுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துள்ளனர். நடிகர் சுரேஷ் கோபிக்கு மத்திய அமைச்சர் பதவி கிடைக்கலாம் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அதனை எதிர்பார்த்து நான் வரவில்லை, கேரளா மற்றும் அண்டை மாநிலமான தமிழகத்திற்கு தேவையானவற்றை நிறைவேற்ற முயற்சிப்பேன் என்று கூறினார். இந்த வெற்றி பாஜகவின் முதல் படியாகவும் அந்த மாநிலத்தில் கடந்த தேர்தலை விட இம்முறை ஓட்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. இதே போன்று கர்நாடகாவில் மொத்தமுள்ள இருபத்தி எட்டு மக்களவை தொகுதியில் பதினேழு தொகுதிகளில் பாஜக வெற்றி பெற்று மாநிலத்தில் தனது ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. கடந்த சில மாதங்களுக்கு முன் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அதிக இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. மாநிலத்தில் பாஜகவின் ஆதிக்கம் சரிவதாக எதிர்பார்த்த நிலையில் மீண்டும் பாஜக அதை தக்க வைத்திருக்கிறது. கர்நாடகாவில் பாஜக மத சார்பற்ற ஜனதாதளத்துடனான கூட்டணி மேலும் வலு சேர்த்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆந்திர மாநிலத்தில் ஒய் எஸ் ஆர் காங்கிரசின் கோட்டையாக இருந்து வந்த நிலையில் அங்கும் பாஜக கூட்டணியில் முன்னாள் முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் தெலுங்கு தேசம் கட்சி பதினாறு இடங்களையும் பாஜக மூன்று இடங்களையும் ஜன்சேனா கட்சி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி மொத்தமாகவே நான்கு இடங்களில் மட்டுமே வெற்றியை தக்க வைத்தது. இதனால் தென் மாநிலங்களில் பாஜக அசுர வளர்ச்சி அடைந்துள்ளது என்று அரசியல் விமர்சகர்களால் கூறப்படுகிறது. ஒவ்வொரு மாநிலத்தில் பாஜக தனது வெற்றியை பதித்து வரும் நிலையில் தமிழகத்தில் மட்டுமே தற்போது ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறாத நிலைமையும், மற்ற மாநிலங்களில் காங்கிரசின் கோட்டையை தகர்த்தி பாஜக வாக்கு சதவிகிதம் மற்றும் எம்பியை தேர்வு செய்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.